ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சம்மர் லீவில் இருக்கிற பசங்களுக்கு பலாப்பழம் வாங்கினீங்கன்னா கொட்டையை தூக்கி போடாமல் பலாப்பழம் சீசன்லேயே இது போல் செஞ்சு கொடுங்க. சுட சுட 10 கூட சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்யறது, தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம்.
அதுக்கு
அதுக்கு 1/4 கிலோ பலாக்கொட்டை எடுத்திருக்கேன். மேல் தோல் சீவிட்டு எடுத்துக்கலாம். இது போல் மேல் தோலெல்லாம் சீவிட்டு எடுத்துக்கோங்க. இது போல் மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் கட் பண்ணிக்கோங்க. ஒரு பலாக்கொட்டையை 2-3 கட் பண்ணி போட்டிங்கன்னா மிக்சர் ஜாரில் சரியாக அரைப்படாது. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது போல் கட் பண்ண பலாக்கொட்டையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ பலாக்கொட்டைக்கு 50 கிராம் கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் அரை கிலோ பலாக்கொட்டை எடுத்தீங்கன்னா 100 கிராம் கடலைப்பருப்பு ஊற வச்சு சேர்த்து கடலைப்பருப்பு 1 ஹவர் ஊற வச்சுக்கோங்க.
கோங்க.
நல்லா ஊறி வந்திருக்கணும். பருப்பு எடுத்து இது போல் உடச்சிங்கன்னா உடையணும். இது போல் ஊற வச்சுக்கோங்க. பலாக்கொட்டை சேர்த்ததும் கடலைப்பருப்பு தண்ணி வடிச்சிட்டு இதையும் கூடவே சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்ததும் கூடவே 3 காஞ்ச மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. அடுத்ததாக 5-6 இலை புதினா இலை சேர்த்துருக்கேன். புதினா உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. புதினா இலை சேர்த்து செய்யும் புதினாவோட வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
போது
ஒரு சின்ன கட்டி பூண்டு தோல் எடுத்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டே 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம், 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். மிளகாய் உங்களோட விருப்பத்துக்கு கூட்டியோ குறைச்சியோ சேர்த்து தண்ணி சேர்க்காம இது போல் அரைச்சதும் கையில் பிடிச்சி பார்த்துட்டு இது ரொம்ப கட்டியாக இருக்குது. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாக இல்லாமல் லைட்டாக கோர்ஸாக இது போல் அரைச்சிக்கோங்க. இது போல் அரைச்ச இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. சமையல் சோடா சேர்க்கும் போது தான் மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக இருக்கும். அடுத்ததாக மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக ஒன்று கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
கூடவே
பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு இப்போ எல்லாம் ஒரு சேர கலந்துக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா கலந்துக்கோங்க. இது போல் கலந்ததும் வடை எந்த சைஸுக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து இது போல் உருட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். கடாயில் எண்ணெய் சூடுபடுத்தியிருக்கேன். உருட்டி வச்சு வடை உருண்டையை எடுத்து உள்ளங்கையில் வச்சு ப்ரெஷ் பண்ணுங்க.
இது போல
வடை ஷேப் சூப்பராக வரும். இது போல் ப்ரெஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா வடை ரவுண்ட் ரவுண்டாக நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு அழகாக.
இது ஒரு
கடாயில் எண்ணெய் சூடுபடுத்தியிருக்கேன். வடை சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் மிதமாக காஞ்சிருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வடை போடுங்க. எண்ணெய் நல்லா காய வச்சு வடை செஞ்சிங்கன்னா மேலே நல்லா கலர் வந்துடும், உள்ளே வேகாது. எண்ணெய் காஞ்சிருக்கான்னு செக் பண்ணி பார்த்து ஒரு முறை எத்தனை வடை போடுறோமோ அத்தனை வடையும் தட்டி கடாயில் போட்டு ஒரு நிமிஷம் விட்டு திருப்பி கொடுத்துட்டு அடுப்பு தீ ஜாஸ்தி இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் மீடியமாக வச்சு வேக வைங்க. இது போல் வேக வச்சு எடுக்கும்போது ஈவனாக கலர் வரும். இது போல் செய்யும்போது பலாக்கொட்டை வடை மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வடையும் திருப்பி போட்டு ஒரு பக்கம் நல்லா வேகட்டுன்னு வடை நல்லா வெந்து இது போல் ஈவனாக கலர் வந்து வடை எடுக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் முன்ன ஹை ஃப்ளேம் வச்சு எண்ணெயிலிருந்து வடை எடுங்க.
வந்ததும்
அப்போ தான் எண்ணெய் இழுக்காது, வடை மொறுமொறுன்னு இருக்கும். இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க. இதே போல் அடுத்தடுத்த வடையெல்லாம் சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக டேஸ்ட்டாக பலாக்கொட்டை வடை ரெடி ஆயிடுச்சு. பலாக்கொட்டை சீசன்லேயே இது போல் வடை ஒரு முறை செய்யுங்க. சுட சுட 10 கூட சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாப்பிட்டா போல் பலாக்கொட்டை வடை செஞ்சிங்கன்னா நான்வெஜ் சுவையில் இருக்கும்.
இது கண்டிப்பாக
கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.